வணக்கம் நண்பர்களே, இந்த வெளித்திரை நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஓபிஎஸ் நேற்று சொல்லியிருந்தார், பணபலத்தால் தான் பழனிசாமி கபலீகரம் செஞ்சார், நான் வந்து திகார் சிறைக்கு அனுப்புவேன். அப்புறம் பழனிசாமி சொல்கிறாப்படி ஓபிஎஸ் தான் ஜெயிலுக்கு செல்வார். மாறி மாறி ரெண்டு பேரும் குற்றம் சொல்லிக்கிறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னாக்கா, பழனிசாமிகிட்ட இருக்கிற ரெட்டையிலையே அந்த செஃபாலஜி செத்த இலைங்கிறாங்க. அவர்னால 15% கூடி வாங்க முடியாது, இப்போ தெரிஞ்சுக்கிட்டார். இன்னும் என்ன பண்ணுவான்னு தெரில. ஆனால் காங்கிரஸையும் பாஜகவையும் இது பண்ணியிருக்காரு. அப்புறம் இவர் தனி மரம் தோப்பாகுமான்றது ரெண்டாம் பட்சம். அப்போ இவர் என்னங்கிறாருன்னா, இந்த பழனிசாமி என்ன ஆட்சிக்கு வந்தால் கொடநாடு கேஸில் அனுப்புவேன்னாரு, இவங்க ரெண்டு பேரும் அனுக்கோவான்றாரு ஓபிஎஸ். அவர் ஆரம்பத்துலேருந்தே வந்து இபிஎஸ் தான் அனுக்கோன்ற மாதிரி இப்படி மாறி மாறி குற்றம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் எந்த பலனும் இல்லை. சிதஞ்சு இருந்தால் வாக்கு சிதறும். அச்சா இந்துத்துவா ஓட்டு அப்படி ஏடிஎம்கேலேருந்து பாஜக போகும். இதுதான் இருக்குது. இதில் இவர் ஏன் பேசாமல் இருக்காருனாக்கா, ஓபிஎஸ்ஸு அதாவது இவங்க வந்து பயங்கரமாக திங்க் பண்ணுவாங்க மோடி அமித்ஷாலாம். அதனால தானே எம்பி எம்எல்ஏலாம் ஊபியில் வந்துகிட்டே இருக்குது. இனிமேல் ராகுல் இனிமேல் கிழக்கு இப்படி நடந்து பார்த்துட்டாரு, அதில் இருக்கிற இதுவும் வரல, 3 மாநிலங்கள். இப்போ இந்த பக்கம் குறுக்க நடக்க போகிறாராமா, அந்த குஜராத் டு இந்த பக்கம் பாம்பே நடக்கட்டும். அப்போது இந்த மாதிரி அது எப்போ நடக்க வேண்டிய இடம் இப்போ எலெக்ஷன் டைமில் நடந்து என்ன பிரயோஜனம், அதுக்குள்ளே செலவாயிடும். அவருக்கு இன்ட்ரெஸ்ட்லேயே என்னமோ தெரியல. அதாவது பிரதம மந்திரினா தானே, இல்லாட்டி தலைவரை இன்னொருத்தருக்கிட்ட அவர் மேலே பழகி தூக்கி போடலான்ட்டு எண்ணம் போல் வரப்போகிறதில்ல. இப்போ என்னென்னா மோடி தான் அடுத்து ஒருவர் உறுதியாகி போச்சு, அவங்க அசால்ட்டாக இருப்பாங்க. இதில் என்னென்னா இப்போ வந்து இந்த ஓபிஎஸ்க்கு பையன் இந்த தடவை நின்று ஜெயிச்சா ஒரு மந்திரி கொடுத்துவார் மோடி அப்படி வச்சுக்க. அப்படி கொடுத்தாருன்னா இந்த ரெட்டை இலையை யாராவது கேஸை போட விட்டு ரெட்டை இலையை சீஸ் பண்ணிட்டாங்க வச்சுங்க. அது இருந்தாலும் பழனிசாமி இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டி ஒன்று தான். அப்போ என்ன ஆகும், ரெண்டு பேரும் ஒன்றாயிருவாங்க. எது ரெட்டை இலை இல்லாமல் ஈரோட்டில் இவர் விட்டு கொடுத்தா ரெட்டை இலைன்னு ஒன்று 25% கூடி வரல, பழனிசாமி இவரும் ரெட்டை இலை இல்லாமல் இதாகிடுவாங்க. ஏன்னா எம்எல்ஏ மட்டும் விட்டுருக்க போகுது. அப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து இந்த தினகரன், சசிகலா, இந்த பன்னீர்செல்வத்தெல்லாம் ஒன்றா சேர்த்து சீட்டு நின்று இவர் தனி சீட்டில் நிற்கணும். யாரையோ ஒருத்தர் போட வைப்பாங்க, ரெட்டை இலை எங்களுக்கு தான் சொல்லி. அது ஒரு பெண்டிங் இருக்கும், ரெட்டை இலை சீஸ் பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அது இருந்தாலும் 15% தான். அப்படி இருக்கும் நாளைக்கு அந்த பையனுக்கு கொடுத்தாச்சுன்னா அது கொஞ்சம் மேலே ஏறும். ஓபிஎஸ் பையனுக்கு கொடுத்தாச்சு, ஓபிஎஸ் பையனுக்கு போன தடவை தடுத்ததே பழனிசாமி தான். அப்படி இருக்கும்போது கடைசியில் அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் சசிகலா அந்த குரூப்பெல்லாம் சேர்ந்துனையும் அந்த பக்கம் ஒரு எம்பி கிம்பி ஏதாவது வாங்கினே இந்த பக்கத்து அந்த பக்கம் ஓடுவாங்க எல்லாம். ஓபிஎஸும் முதல்வராக இருந்திருக்கார் இல்லையா, சசிகலா எல்லாமே ஆட்டி படைச்சி இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருக்கும். அப்படி இதாகும் அப்படி சொல்கிறாங்க ஒரு செஃபாலஜிஸ்ட். ஒரு அதான் என்ன வேணால் பண்ண முடியுன்றதுக்கு அரசியல் அரசியல். அப்போ அதுதான் உண்மையான ஏடிஎம்கேன்னு வரும் நாளைக்கு. அப்போ இங்கேருந்து அந்த பக்கம் ஓடுவோம் ரெட்டையில் இந்த மாதிரி. ஏன்னா இவர் இது வரைக்கும் தோற்றுட்டே தான் இருக்கார், எந்த கூட்டணியும் வரா மாதிரி தெரியல எடப்பாடிட்ட. ரெட்டையில் மட்டும் இருந்தால் என்ன பிரயோஜனம்?
அப்போ தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்க ஒன்று சேர்த்து ஒரு ஃபார்மு பண்ணி வருமா, அது வின் பண்ணி வரும், நாளைக்கு அதுதான் உண்மையானது அப்படின்ட்டு அதை கொண்டு போய் நரேட் பண்ண பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. போக போக தான் தெரியும். வேணுன்ட்டு சில பேர் வளருமதி, ஒரு சில பேருக்கு கேசஸ் இருந்தால் அது ஏன்னா அதை கேட்காம தான் அண்ணாமலை வந்து ஏன் ஏடிஎம்கே சொல்லலன்னு கேட்பாங்க. அதனால் அது கொஞ்சம் கொண்டு வருவாங்க. இப்படி போயிட்டுருக்கும்போது அங்கி திவாரி வந்து மாட்டினா அப்படி இல்லையா, அது சுரேஷ் ராஜன் இருந்து பைசா வாங்கினா, அது வந்து ஒரு நாடகம் செட்டப்புங்கிறாங்க, அரசியல் செட்டப்பு. ஏன்னா இவங்களை சும்மா நோண்டிட்டு திமுக இது பண்ணிகிட்டு இருக்கும்போது இடி அதிகாரி மேலே கை வச்சு அவங்க சும்மா விடுவாங்களா? இப்படித்தான் இன்கம் டேக்ஸ் அதிகாரி, லேடி அதிகாரி, ஸ்போர்ட்ஸ் கோட்டா அம்மா, அந்த அம்மா மேடம் மேலே கரூரில் கை வச்சா செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கா அப்படி இலக்கால மந்திரியாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து யார் யார் உள்ளே பூந்து 35 பேர் ப்ளஸ் டிஎம்கேல யார் பூந்தா அந்த ஃபைலெல்லாம் இங்கே கொண்டா துரைமுருகன் சம்மந்தப்பட்ட ஃபைல் போல் அப்படி கொண்டலைன்னா எந்த விதமான இதுக்கும் நாங்கள் வந்து ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறையில். அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டுருக்கு. இது வந்து டிஜிபி சங்கர் ஜிவால்ட்டையும் கேட்டிருக்காங்க, ஸ்டாலின்ட்டையும் கேட்பாங்க. இல்லைன்னா இவர் போய் அங்கே கோர்ட்டில் விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கும். டிஜிபியோ ஸ்டாலினோ எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. மரியாதையாக ஃபைலை கொடுத்துட்டாக்கா அது இது பண்ணுவாங்க. இல்லைன்னா எல்லாம் சேர்ந்து டீன் முதற்கொண்டு ஆதி அந்தம் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே கேட்க வேண்டாம், வரிசை கட்டி மந்திரி இருக்காங்க. அதனால் இவங்க ஏதோ புத்திசாலி பண்ணுறதை தனமாக பண்ணுறதை நினச்சி மேலும் மேலும் சிக்கல் உண்டாக்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், அப்பா வீட்டு சொத்தான் கேட்டு யூனிவர்சிட்டி இங்கே வந்துட்டா அப்படி தென் மாவட்டத்துக்கு. இனி அவங்க கொடுப்பாங்க, ஆளை வச்சு என்ன பண்ணுறாங்க அது ஒரு விஷயம். இல்லை சென்ட்ரலே கொடுக்குது உங்களுக்கு, அதான் சொல்ல அப்படி என்ன வேலை, நீ வாங்கி கொடுக்குறதுக்கு எதுக்கு இங்கே ஆட்சி? நாங்களே ஆட்சியில் வந்துட்டு கொடுத்துட்டு போவோமே, ஊழல் இல்லாமல். உன் பேக்கெட் 4000 கோடி போட்டுறதுக்கு இன்னும் விடை கிடைக்கல. அந்த மாதிரி. ஸோ எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி இந்த அநேக பிப்ரவரிக்குள்ளே வந்துருங்கிறாங்க. இப்போ பொங்கலுக்குள்ளே 2-3 பேர் மந்திரி ரெடி. மார்ச்சில் கடைசியாக ஸ்டாலின் வரும், இடையில அப்படியே எல்லாம் வரும் அப்படிங்கிற சம்பவம். சில பேர் வந்து ஆட்சி அதான் கடைசி நேரத்தில் இறங்கி ஆட்சிக்கு போனாதே அதை கேஸ் போடலாமே, இந்த மாதிரி எல்லாம் உள்ள லா ஆர்டர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிங்கிறாங்க. இது எப்படி பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. இல்லை ஏக்நாத் ஷிண்டே உருவாகி ஆட்சி கலையுதா எந்த உருவத்துலன்னு தெரியாது. மொத்தம் ஜனவரி தொடங்கினாலே ஜனவரி இப்போ 2 மாதத்துக்குள்ளே பெரிய மாற்றம் இருக்கும் தமிழகத்தில். அது நம்ம போக போக தான் தெரியும். அதுக்கப்புறம் 6 மாதம் கவர்னர் ஆட்சி வந்தாக்கா அதுக்கப்புறமா என்னன்றது நம்ம அந்த நாள் ஆக ஆக தான் தொடர்ந்து தெரியும். இப்போ கூடிய சீக்கிரம் அண்ணாமலை சொன்ன மாதிரி 3 பேருக்கு இருக்குது, அது உறுதி. ஸோ தமிழ்நாடு அரசியல் எப்படி போகுதுன்னு பொறுத்துன்னு பார்ப்போம். நன்றி, ஜெயின்.